Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பதிவு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, பெண்களுக்கு என்ன தேவையோ, பெண்கள் எப்பெல்லாம் நம்ம வீட்டை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சேனலில் இருக்கும். எல்லா வீடியோஸும் அது மாதிரி தான் வரும். அதனால் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த சேனலை ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போது ஐப்பசி மாதம் நடந்துகிட்ருக்குது, முடிவுக்கும் வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிடும். கார்த்திகை மாதம் ஆரம்பித்தாலே நாம் வந்து அடுத்து எதிர்நோக்கக்கூடிய ஒரு நாள் வந்து பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம். அந்த நாளை நோக்கி நம்ம போயிட்டுருப்போம். இப்போ பரணி தீபம் வந்து டிசம்பர் 12ஆம் தேதி, கார்த்திகை 27ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. திருக்கார்த்திகை தீபம் வந்து டிசம்பர் 13ஆம் தேதி, கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை வருது. இப்போது நாம் கார்த்திகை மாதம் தொடங்கிட்டாலே நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு தீபம் வைக்கக்கூடிய அந்த நாளை நோக்கி நம்ம வந்து போயிட்டே இருப்போம். அதை நம்ம எதிர்நோக்கிக்கிட்டே இருப்போம், எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மங்களகரமான அந்த நாள் karthigai deepam அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் அழகாக மங்களகரமாக ஒரு கோலம் போட்டு அழகாக இது மாதிரி தீபம் ஏற்றுங்க. இந்த கோலம் வந்து கோலமே போட தெரியாத பெண்கள் கூட இந்த கோலம் போடலாம். அதாவது எந்த ஒரு டிசைனுமே நம்மளுக்கு போட தெரியாதுல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த அழகான ரொம்ப ரொம்ப மங்களகரமான இந்த கோபுரம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கோலத்தை போடலாம். இதை நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் அப்படியே பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக இந்த கோலம் போட்டு இதே மாதிரி உங்களுடைய வாசலில் அன்னைக்கு karthigai deepam அன்னைக்குன்னு தீபம் ஏற்றுங்க. அப்படியே திருவண்ணாமலை கோபுரம் மாதிரியே இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த கார்த்திகை நாள் அன்னைக்குன்னு நம்மளுடைய வாசலும் அவ்வளோ ஒரு கோவில் மாதிரி நம்மளுடைய வீடே வந்து அவ்வளோ அந்த தீப ஒளியில் அவ்வளோ சூப்பராக வந்து பிரதிபலிக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நல்ல பெரிய கோடாக போட்டுக்கோங்க. மேலே உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்தளவுக்கு ஒரு சின்ன கோடு போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஜாயின் பண்ணி விட்டுட்டு நடுவில் ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு கட்டம் போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் குட்டி குட்டி பாக்ஸாக போட்டுட்டு அதில் இப்போ நான் கோடு போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்கள் இந்த டிசைன் தான் கொடுக்கணும் கிடையாது, நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் இதில் நாம் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அதை வந்து நல்லா ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும். ஆனால் நான் ஏன் வந்து இப்படி கொடுக்குறேன் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா கம்பி கோலம் தான் போடலான்றது. இது ஃபுல்லாமே வந்து கம்பி கோலம், அந்த கோபுரம் ஃபுல்லாக கம்பி கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு யோசனை வந்தது. அது நிறைய பேருக்கு கம்பி கோலம் வந்து புரியாது. இன்னொன்று வந்து ரொம்ப குழம்பிக்குவாங்க, இவ்வளோ பெரிய கோபுரத்தில் நம்ம கம்பி கோலம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா.
அதனால் பார்த்தீங்கன்னா கோலம் போட தெரியாதவங்க கூட அழகாக போடட்டுமே, ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய இந்த டிசைனை கொடுத்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கோபுரம் ஃபுல்லாமே இதே டிசைன் தான் நான் கொடுக்க போகிறேன். அப்படியே பாருங்கள். இந்த திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு ஏன் நம்ம வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம், இந்த திருக்கார்த்திகை தோன்றியதற்கான காரணம் என்னங்கிறத அப்படியே நம்ம வீடியோலே பார்க்க ஆரம்பிக்கலாம். எல்லா நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உயர்வான ஒரு பலனை தரும்னு சொல்லுவாங்க. இறைவனை தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் நம்மளுக்கு வந்து அள்ளித்தரும். திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் வந்து கூறப்படுகின்றன. அதில் ஒன்று தான், ஒரு முறை உமாதேவி சிவனின் கண்களை விளையாட்டாக கைகளால் மறைத்தாள். அப்போது பிரபஞ்சமே வந்து இருள்மயமானது. உயிர்கள் அனைத்தும் துயரத்தில் வந்து ஆழ்ந்தன. இச்செயலால் தேவிக்கு வந்து பாவம் உண்டானது. விமோசனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் வந்து ஆழ்ந்தாங்க. இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார். தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம் மகரிஷி உதவியுடன் பர்ணசாலை அமைத்து தவம் செய்தார். பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கும் வேளை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்தில் ஏற்று அருள் புரிந்தார். அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவை நாம் வந்து கொண்டாடுறோம். இந்த திருக்கார்த்திகை விழா பிறந்ததற்கு மற்றொரு காரணமும் இருக்குது. ஒரு சமயம் வந்து திருக்கைலாயத்தில் வந்து பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும்போது அங்கே நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இழக்கும் தருணம் எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யின் வாசனையை அறிந்து அதை உண்ண நினைத்து திரியை வந்து இழுத்தது. தூண்டி விடப்பட்டதால் தீபம் வந்து பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததனால் எலி ஓட ஆரம்பித்தது. அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து வெளிச்சம் வந்ததுனால எலி வந்து அந்த திரியை இழுக்காமல் திரும்பி ஓடிடுச்சு. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் வந்து அருள் கொடுத்தார். எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரச போகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளினார். முன் ஜென்மத்தில் எலியாக இருந்தது அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் அவருக்கு வளர்ந்தது. ஒரு நாள் அகங்காரத்துடன் கோவிலுக்கு சென்றார். பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கின் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பற்றி எரிந்தது. உடல் புண்ணானது. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இருக்கை கூப்பி ஆண்டவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணினார். தனது உடலில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு சிவனுக்கிட்ட அவர் வேண்டினார்.
தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகளை ஏற்று தொழுது கொண்டு வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசரீரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்தில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்து ஒளி பிழம்பாக நின்றான். மன்னனின் நோய் தீர்ந்தது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடே கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது. காலப்போக்கில் அனைத்து இனத்தவரும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவாக்கப்பட்டது. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிக சிறந்த பலனை தரும் என்று தான் கூறுது. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிக சிறந்த திருப்பணியாக அன்னைக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலனை நமக்கு தரும். என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையிலும் வீடுகளில் காலையிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்கினியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அபிர்பாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலனை நம்மளுக்கு தரும். தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமாயின் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடப்படுவது மரபாக உள்ளது. எனவே அந்த கார்த்திகை நாளில் நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே தீபம் எரிஞ்சிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை மாதம் தொடங்கிட்ட முதல் நாள்லேருந்து நீங்கள் கார்த்திகை மாதம் முடிவடைகிற நாள் வரைக்கும் காலையிலையும் சாயந்தரமும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நான் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 2 மாதம் காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அதை நான் தினமுமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்லேருந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துருப்பீங்க. நான் என்ன நினச்சனோ அது அந்த மாதத்தில் நடந்ததுங்க. அவ்வளோ சக்தி அந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் உங்களுக்கு வீடு கட்டணுங்கிற யோகம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தீபம் ஏற்றிட்டே வாங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை முடிஞ்சு அடுத்து மார்கழி தொடங்கிரும் இல்லையா, அதுக்கு அடுத்த மாதமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை வந்து நீங்கள் வந்து கண்கூட அதை வந்து உணருவீங்க. அவ்வளோ சக்தி வந்து இந்த கார்த்திகை மாதத்திற்கு இருக்குது. நான் கண்கண்ட பலன் அடைஞ்சதுனால தான் இதை நான் வந்து ஆணித்தரமாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த கார்த்திகை மாதத்தில் குளிரும் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீப ஒளி எரியிறப்போ நமக்கு வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அப்படியே தெய்வீகம் நிறைஞ்சது மாதிரி இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம காலையிலையும் சாயந்தரமும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாவே இப்போ நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பீங்க. நிலைவாசல்கிட்ட 2 விளக்கு ஏற்றிருங்க, எப்போதும் போல் நீங்கள் ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாடக்குழி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் தீபம் ஏற்றுங்க, இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. சாயந்தரம் அதில் கூட 6 மணிக்கு நம்ம ஏற்றிக்கலாம். ஆனால் நிலைவாசலுக்கிட்ட 2 தீபம் வந்து ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. போன வருஷம் ஃபுல்லாக நான் அப்படி தான் செஞ்சேன். 2 தீபம் வந்து மண் அகல் விளக்கில் ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப விசேஷம். மண் அகல் விளக்கில் 2 தீபம், காலையில் 2 தீபம், சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா 2 தீபம் ஏற்றிருங்க. ஏற்றி முடிச்சுட்டு 2 பத்தி தீப தூபம் காட்டிட்டு பூஜை அறையில் போய் நீங்கள் எந்த சாமி வழிபடுறீங்களோ, உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றி வச்சிருங்க. அவ்வளோதான். இவ்வளோதான் நம்ம வந்து தொடர்ந்து கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய பூஜை. தீபம் ஏற்ற முடியாதவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு தீபம் ஏற்ற சொல்லலாம். தீபம் ஏற்ற முடிஞ்சுது அப்படின்னா தினமுமே தீபம் ஏற்றிருங்க. வேலைக்கு போகிற பெண்களும் தாராளமாக நம்ம தீபம் ஏற்றலாம். தினமுமே வந்து தலை குளிச்சுட்டு தான் ஏற்றணுமா அப்படிங்கிறது கிடையாது. காலையில் எந்திரிச்சு நல்லா வந்து சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா கை கால் முகமெல்லாம் நல்லா கழுவிட்டு லைட்டாக மஞ்சள் பூசிக்கோங்க முகத்தில். நல்லா தலை வாரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போய் வாசல் தெளித்து உங்களுக்கு எந்த கோலம் போட வருதோ, சிம்பிளாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பெரிய கோலமாக போட்டாலும் சரி, அதெல்லாம் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. அழகாக மங்களகரமாக கோலத்தை போட்டுட்டு வாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுருங்க. அதே போல் பூஜை அறையிலையும் 2 தீபம் ஏற்றி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்களேன். எவ்வளோ ஒரு அது ஏற்ற ஏற்றவே ஒரு 5 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் ஏற்றி பாருங்கள், அதோட பலன் வந்து கண்கூடாக நீங்கள் வந்து காண்பீங்க. இப்போ பாருங்கள், அழகாக வந்து கோபுரம் வந்து வரைஞ்சிட்டேன். இது நான் எப்படி வரைஞ்சேங்கிறத நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கீழே வந்து பெரிய கோடு, மேலே வந்து ஒரு சின்ன கோடு, ரெண்டையும் ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணி விட்டுட்டு நடுவில் குட்டி குட்டியாக பாக்ஸு. இப்போ இது வந்து நான் முன்னாடி இந்த விளக்கு வச்சுருக்கேன் இல்லையா, கீழே விளக்கு மாதிரி போட்டிருக்கேன்ல, அந்த இடத்துல வந்து முகப்பு, அதாவது கோபுரத்துக்கு உள்ளே போகிற முகப்பு மாதிரி. மேலே உள்ளதெல்லாம் கோபுரத்துக்கு மேலே பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருப்பாங்கல்ல, எல்லா கோபுரங்கள்லையுமே இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன கட்டமாக போட்டுட்டு எங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் கட்டம் கட்டமாக போட்டு விட்டுருங்க. அப்படியே கோபுரம் அழகாக வந்துடும். அதே போல் மேலே வந்து அந்த கலசம் 5 கலசம் வந்து அழகாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து விளக்கு நம்ம வீட்டில் கம்மியாக இருந்ததுனால கம்மியாக தீபம் வச்சுருக்கேன். அதாவது கோபுரத்துக்கு 5 வச்சேன். கீழே வந்து விநாயகருக்கு ஒரு 2 தீபம் வச்சுட்டு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோபுரத்துக்கு நடுவில் ஒவ்வொரு தீபம் வந்து அந்த கோபுரத்துக்கு உள்ள விளக்கு எரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நான் வந்து வச்சேன். இன்னுமே சைடு ஃபுல்லாமே இந்த கோபுரம் 2 பக்கம் சைட்லையும் நிறைய இப்படி விளக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்பவுமே பார்க்குறக்கு பிரகாசமாக இருக்கும், இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் வந்து என்கிட்ட விளக்கு வந்து பழைய விளக்கெல்லாம் எங்கே எடுத்து வச்சேன்னு தெரியல, தேடி எடுக்க முடியல. சரி, இருக்கிறத வச்சு அழகாக வந்து ஒரு வீடியோ கொடுப்பேன்னு தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து karthigai deepam அன்னைக்கும் நம்ம நிறைய விளக்கு வாங்குவோம் இல்லையா, அன்னைக்குன்னு இது மாதிரி சிம்பிளாக வாசலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது மாதிரி வரைஞ்சிட்டு எல்லா பக்கமுமே இந்த கோபுரத்தை சுற்றி விளக்கு வைங்க. ரொம்ப பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இந்த கோபுரத்துக்குள்ளே நான் ஒரு விநாயகருடைய சிலை வச்சுருப்பேன். முன்னாடி முகப்பில் வைக்கிற மாதிரி வச்சுருப்பேன். அதாவது கருவறையில் தெய்வம் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் குட்டி சிலையாக இருந்தால் உள்ளே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா மண், அதாவது மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிப்போம்ல, அது மாதிரி பிடிச்சி அருகம்பில் வச்சு நம்ம உள்ளே வச்சுட்டு அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி 2 தீபம் ஏற்றுங்க. பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்கும். அப்படியே வாசலை வந்து பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது நேற்று. பாருங்கள் இப்போ எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு. உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை கோபுரம் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுதுங்க. ஏன்னா திருவண்ணாமலை போய் நீங்கள் கோபுரம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ராஜகோபுரம். அந்த கோபுரத்தில் எந்த ஒரு கலரிங்குமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக வந்து ஒயிட்டில் தான் இருக்கும் அந்த ராஜகோபுரம். எல்லா கோபுரமும் அப்படி தான் இருக்கும். நம்ம ராஜகோபுரத்துக்கு நேரம் தானே உள்ளே போவோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் மாதிரியே அப்படியே என் கண்ணுக்கு தெரிஞ்சுதுங்க. அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு தெய்வீகம். அப்படியே வாசலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவனே வந்து என்னுடைய வீட்டில் வந்து அப்படியே அமர்ந்தது போல் எனக்கு ஒரு ஃபீல், அவ்வளோ அழகாக இருந்தது. கண்டிப்பாக திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு இதே மாதிரி எல்லாருடைய வாசல்லையும் கோலம் போடுங்க. அதே போல் கோலம் போட்டிங்க அப்படின்னா இதை வந்து மிதிச்சிடாதீங்க. அந்த ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் ஒரு பழைய கிளாத் வச்சு அப்படியே தொடச்சி கூட்டி எடுத்துருங்க. இப்போ நான் வந்து உள்ள வாசலில் போர்ட்டிகோலில் நான் வந்து இப்படி நான் வச்சுருக்கிறதுனால உள்ளே போட்டிருக்கேன். சில பேருக்கு வந்து போர்ட்டிகோலில் டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க, போட முடியாத சூழ்நிலைக்குள் கூட இருக்கலாம். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இது மாதிரி வரைஞ்சிக்கலாம். நம்ம குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே ஹால்லையே இது மாதிரி அழகாக கோலப்படி வச்சு வரைஞ்சிங்கனாவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த தீப வெளிச்சத்துக்கு. இல்லை அப்படின்னா நீங்கள் வாசலில் வெளியில் கேட்டுக்கு வெளியிலையும் வரைஞ்சிக்கலாம். ஆனால் யாரும் மிதிக்காத அளவுக்கு அந்த ஒரு நாள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறக்கே அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். நம்ம சாயந்தரம் தானே தீபம் ஏற்றுவோம். கார்த்திகை கார்த்திகை தீபத்தை அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னைக்கு உங்களுக்கு 3 மணிக்கு இதெல்லாம் போட ஆரம்பிச்சிருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஆகாது. ரொம்ப ஸ்பீடாக போட்டால், வீடியோக்காக ரொம்ப மெதுவாக போட்டேன். ஸ்பீடாக போட்டோம் அப்படின்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் இதெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். அதனால் போட்டு முன்கூட்டியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றும் போது இந்த கோபுரம் ஃபுல்லாக தீபம் ஏற்றி வைங்க. இப்போ இந்த ரெண்டு சைட்லேயும் கோபுரத்துக்கு ரெண்டு சைட்லேயும் தீபம் ஏற்றிருக்கு இல்லையா, அங்கே தான் நான் சொல்லியிருந்தேன். அந்த கோடு லைன் ஃபுல்லாக ஒரு 5 தீபம், இந்த சைடு ஒரு 5 தீபம், இந்த சைடு ஒரு 5 தீபம் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப தெய்வ கடாட்சமாக இருந்திருக்கும். ஆனால் தீபம் கம்மியாக இருந்ததுனால நான் இருந்ததை வச்சு தீபம் வச்சுருக்கேன். இப்போ இந்த கோபுரத்தை நம்மளுடைய பூஜை அறையிலையும் அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்மளுடைய பூஜை அறையிலையும் இந்த கோபுரத்தை போட்டு தீபம் ஏற்றலாம். அதாவது இட வசதி நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்க பூஜை அறையில் இது மாதிரி போடலாம். இட வசதி பூஜை அறையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஹாலில் இது மாதிரி நல்லா கிழக்கு பார்த்தது மாதிரி போடுங்க. இப்போ நான் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தான் இந்த கோலம் போட்டிருக்கேன். நம்ம வீடே கிழக்கு பார்த்தது மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரிஜினல் ஒரு கோபுரத்தை பார்த்தது மாதிரியே ஒரு ஃபீலிங்க. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த கோலம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு கண்டிப்பாக கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுறது உங்களுடைய கமெண்ட்ஸு தான். அதனால தான் நான் வந்து இப்படி வித்தியாச வித்தியாசமாக நான் வந்து என்னையே நான் வந்து உருவாக்கிக்கிறேன். அதாவது இது மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக ஒவ்வொரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். அதுக்கு காரணம் உங்களுடைய கமெண்ட்ஸு தான். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த கோலம் எப்படி இருந்ததுங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் எல்லா பெண்களும் கார்த்திகை தீபம் அன்னைக்கணும் அந்த அண்ணாமலையாரின் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருள் நீங்கி இந்த மாதிரி ஒளி அப்படியே பிரகாசமாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு நானும் மனதார அந்த அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு இது மாதிரி நல்லா சாம்பிராணியும் காட்டி விட்டுருங்க. எனக்கு கோலம் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறக்கே மனசு இல்லை. அந்த கோபுரத்துக்கு முன்னாடியே உட்காந்துக்கலாம் அப்படின்னு போல் இருந்தது. நான் போட்ட கோலம் எனக்கே பிரமிப்பாக இருந்ததுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. நம்ம சேனலில் பெண்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸும், நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா வீடியோஸுமே நம்மளுடைய சேனலில் தினமுமே நான் கொடுப்பேன். அது எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நானும் சந்தோஷம் அடைகிறேன், உங்களையும் நான் சந்தோஷப்படுத்தி பார்க்குறேன் அப்படிங்கிறப்போ அதை வார்த்தைகளில் சொல்லவே முடியாது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக நான் வந்து இன்னுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய நம்ம சேனலில் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
இந்த வீடியோவில் ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நிறைகள் இருந்தது அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன். குறைகள் இருந்தது அப்படின்னா அதை நான் தெரிஞ்சுக்குவேன். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.